ஐயா, மனசு வருத்தப்படக்கூடாது. நான் உங்கள் மகன், உங்களை பற்றி
நீங்கள் வர சங்கர், நீ எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். அது விரசமாக கூட இருக்கலாம் மற்றவர்களுக்கு.
ஐயா ஐயா
ஆனால் எந்த கேள்வி வேணாலும் எப்படி வேணாலும் கேட்கலாம்.
ஐயா, உங்கள் மகன் இப்போது உங்களை பற்றி வெளியில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சாரம் என் தந்தைக்கு புத்தி பேதலித்து விட்டது.
ம் அப்படியாப்பா?
நான் என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ சோதனைகளை நான் சந்திச்சிருக்கிறேன், எவ்வளோ அவமானங்களை நான் சந்திச்சிருக்கிறேன், அபாண்டமான பழிகளை நான் சந்திச்சிருக்கிறேன், நான் சுமந்திருக்கிறேன் நான். ஆனா இது அத்துணையும் என்னை மேலும் மேலும் இன்னும் உறுதிப்படுத்தியிருக்கிறது, தன்மைப்படுத்தியிருக்கிறது. இன்னும் எனக்கு வேகமாக முன்னேறணும்னு அந்த வைராக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறது. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். நமக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பாட்டாளி மக்கள் கட்சியில நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்களையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்த்தால் கண்ணுல தண்ணி வருது. ஆனா வெளியே காட்ட முடியாது. என்ன பண்றது? தேன்கூடு போல பொத்தி பொத்தி காத்த இயக்கம். மருத்துவர் ஐயா அவர்கள் கூறுவதை மறுக்க முடியாது. தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நடந்தது, சைக்கிளில் பயணமானது, பேருந்துகளில் பயணமானது, நடையாய் நடந்தது, காற்று என்றும் வெயில் என்றும் மழை என்றும் பாராமல் கிராமம் கிராமமாக நடந்தது. இந்த இயக்கத்தை வள உறங்கி கிடந்த மக்களை தட்டி எழுப்பியது எதையுமே நம்ம மறுக்க முடியாது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில மருத்துவர் ஐயா அவர்கள் பேசி வருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லாருடைய மனங்களும் ஏற்க மறுக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் வெளிப்படுத்துகின்ற வார்த்தை, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது மருத்துவர் ஐயா அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை தொண்டர்களை ஏற்க மறுக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மைதானா என்ற கேள்வியை பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களே முன்வைக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள் இரண்டு மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரையில் வாய் திறக்கவில்லை அண்ணன் அன்புமணி ராமதாஸ். நேற்று நடந்த ஊடக பேரவை கூட்டத்தில் வாய் திறந்தார். எனக்கும் அந்த கூட்டத்திற்கு அழைப்பு இருந்தது. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட சில முக்கியமான காரணங்களுக்காக என்னால் அந்த கூட்டத்திற்கு நேற்று செல்ல முடியவில்லை. இல்லை என்றால் நானும் அந்த கூட்டத்தில் நேற்று இருந்திருப்பேன். நேற்று அந்த கூட்டத்திற்கு செல்ல முடியவில்லை என்பதை எண்ணி நான் உண்மையிலேயே ஏன்னா போயிருந்தா அண்ணங்கிட்ட வந்துட்டு சில விஷயங்களை மனம் விட்டு பேசி இருக்க முடியுமோ அப்படின்னு நினைச்சேன் நான். இன்னொரு நாள் நடக்கும், அதிலே கலந்து கொள்ள முதல் ஆளாக இருப்பேன். நேற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த இரண்டு மாதங்களாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சம்பவங்களை எல்லாம் அவர் அந்த மேடையில் பேசும் பொழுது தொண்டர்கள் எல்லாருமே கண்ணில் தண்ணி விட்டாங்க. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுடைய அவர் தூக்கி வளர்த்த பிள்ளைதான். அவர்தான் ராஜ்யசபா உறுப்பினராக்கினார், அவர்தான் மத்திய அமைச்சர் பதவியை வாங்கி கொடுத்தார், அவர்தான் பசுமை தாயகத்தின் தலைவராக்கினார், அவர்தான் ஐநா மன்றத்தில் போய் பேச வைத்தார். யாருமே மறுக்கல. முப்பத்தி ஐந்து வயதில் அமைச்சராக்கியது அவர்தான், மறுக்கல. ஆனால் இதையெல்லாம் நான் செய்தேன் என்று கூறுகின்ற மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பசுமை தாயகத்தின் தலைவராகி, ராஜ்யசபா உறுப்பினராகி, மத்திய அமைச்சராகி உங்களுக்கு என்ன இழப்பை அவர் ஏற்படுத்தி விட்டார் என்ற கேள்வியை மருத்துவர் ஐயா அவர்களிடம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் வைக்கிறார்கள். ஏன்னா நேற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த மேடையில கண் கலங்கி பேசினதை நம்மால சகிச்சிக்கவே முடியல.
இதே பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம பண்ணியிருந்தோம்னா இந்நேரம் நம்ம ஆளுங்கட்சியா இருந்திருப்போம். ஆனா அது பண்ண முடியாத ஒரு சூழல். அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம். நான் என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ சோதனைகளை நான் சந்திச்சிருக்கிறேன், எவ்வளோ அவமானங்களை நான் சந்திச்சிருக்கிறேன், அபாண்டமான பழிகளை நான் சந்திச்சிருக்கிறேன், நான் சுமந்திருக்கிறேன் நான். ஆனா இது அத்தனையும் என்னை மேலும் மேலும் இன்னும் உறுதிப்படுத்தியிருக்கிறது, தன்மைப்படுத்தியிருக்கிறது. இன்னும் எனக்கு வேகமாக முன்னேறணும்னு அந்த வைராக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறது. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. எவ்வளவு இதுக்கு முன்னாடி யார் யாரோ என்னென்னமோ பழி போட்டாங்க, அபாண்டமான பழிகள்லாம் போட்டாங்க. ஆனா எனக்கு அதெல்லாம் இப்படிதான் தட்டிட்டு போயிடுவேன் நான். ஆனா உலகத்துல நான் ரொம்ப நேசிக்கிறது எங்க அம்மா தான். அதே போன்று அவங்க ரொம்ப நேசிக்கிறது என்னதான். எங்க அம்மாவுக்கு ஒரு துரும்பு கூட அவங்க மேல பட விட மாட்டேன் நான். இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறமும் இப்படியெல்லாம் அபாண்டமான வார்த்தைகள்லாம் அது மட்டும்தான் எனக்கு தாங்க முடியல. அதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்.
அதனால் இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஏன் நீங்க யாருமே எந்த கவலைப்பட வேண்டாம். இந்த பொறுப்பு இப்படி மாத்திட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கலாம் கிடையாது. அடுத்த பத்து நிமிஷத்துல உங்களுக்கு லெட்டர், நீங்க தான் தொடருவீங்க, லெட்டர் வரும். அதனால தைரியமா போங்க, எதுவுமே ஆக போறதில்லை. ஏன்னா எனக்கு நல்ல டீம் அமைஞ்சிருக்குது. இந்த டீமை உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த டீமால தான் இப்போ இந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்தியது யாரால? இந்த டீம் தான். இவங்க தான் பண்ணிருக்கிறாங்க. ஏன் இந்த டீம் வச்சுட்டு நான் அடுத்தது ஆட்சிக்கு வர முடியாதா என்ன? நிச்சயமா வர முடியும். இந்த டீமை கெடுக்கிறதுக்கு, குழப்பறதுக்கு அதெல்லாம் ஏதோ சூழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு, ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. அது உறுதியா நாங்க உறுதியோடு நம்ம இருக்கோம். என்னென்ன குழப்பங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வெளியில போனவங்க, துரோகம் பண்ணவங்க, அது பண்ணவங்க, எது பண்ணவங்கலாம் லெட்டர் அசிங்கமா இருக்கும். சரி, அது பார்த்துக்கலாம். அதனால நீங்கள் உறுதி ஏற்று களத்தில் இறங்குங்கள், வேகமாக இறங்க வேண்டும். இது இது ஒரு செயல் திட்டம். இதற்கு பிறகு அடுத்த செயல் திட்டம், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமா ஒரு செயல் திட்டம் இருக்குது, அதையும் அடுத்து கொடுக்க போறோம். அது இல்லாம நம்முடைய உரிமை மீட்பு பயணம்னு ஒண்ணு இருக்கு. அதுல அதெல்லாம் என்னன்னு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். நான் அதெல்லாம் அது அடுத்து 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 நம்ம பண்ணிட்டு இருக்க போறோம். அதனால நீங்க மாட்டும் வேறமா பண்ணுங்க, யாருக்கிட்டையும் சண்டை வம்பு மட்டும்லாம் போக வேண்டாம். நீங்க ஏன்னா நீங்க அதெல்லாம் தட்டிட்டு போதும், இப்படி தட்டிட்டு போயிடுங்க. யாராவது வந்தாங்கன்னா தட்டிட்டு போயிடுங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே ஆக போறதில்லை. நம்ம மாட்டும் போவோம், நம்ம தான் இங்கே இருக்கிறோம், நம்ம தான் செய்ய போகிறோம். நம்ம அதனால் இதை நீங்கள் மனதிலே ஏற்றிக்கொண்டு நாம் வேகமாக நம்ம முன்னேற வேண்டும். அதற்கு நீங்கள் தான் எல்லாம், நீங்கள் தான் எல்லாமே நீங்கள் பணியாற்றணும், வேலை செய்யணும். நான் காலையில் கூட சொன்னேன், you are not my subordinates, you are my colleagues. அதாவது நீங்கள் எனக்கு அடிபணிந்தவர்கள் கிடையாது, நீங்கள் என்னுடைய சக தோழர்கள். உங்களோடு தோளோடு தோள் நின்று நாம் அணுகுவோம், முன்னேறுவோம், வெற்றி பெறுவோம். உறுதி வெற்றி, அதில் மாற்று கருத்து.
கண் கலங்க வேண்டிய மனிதர் அல்ல அவர். ஏன்னா உலக நாடுகள் அவருடைய திறமையை கண்டு இந்தியாவில் யாருக்கும் வழங்கப்படாத விருதுகளை எல்லாம் உலக நாடுகள் இவருக்கு வழங்கியது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருப்பதனால் மட்டுமே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இவ்வளவு இன்னல்களை அனுபவிக்கிறார். மருத்துவர் ஐயாவின் பிள்ளை என்பதனால் இல்லை. அவர் ஒரு தனி நபராக இருந்திருந்தால் கூட அவருடைய திறமைக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை அவரால் பெற்றிருக்க முடியும். அந்த திறமையை வளர்த்தெடுத்தது மருத்துவர் ஐயா தான், அதில் மாற்று கருத்து. ஆனால் உலகமே அவருடைய திறமையை கண்டு வியக்கும் பொழுது அவருக்கு அது இல்லை, அவருக்கு இது இல்லை, அவருக்கு இது சரியில்லை என்று இத்தனை ஆண்டுகளாக போற்றி புகழ்ந்த மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று அவரே இகழ்கிறார் என்றால், அரசியல்ல நம்மை சுற்றி இருப்பது திமுக அதிமுக என்ற மிகப்பெரிய தீய சக்திகள். இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதே இப்படி ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கும் பொழுது இந்த தீய சக்திகள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை எந்த அளவிற்கு டேமேஜ் செய்வார்கள் என்பதை மருத்துவர் ஐயா அவர்கள் ஏன் உணரலை அப்படிங்கிறது நம்மால ஏத்துக்க முடியல. மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இது தெரியாதா? நம்முடைய கட்சியின் தலைவர் மீது அல்லது நம்முடைய கட்சியின் பொறுப்பாளர் மீது அல்லது நம்முடைய கட்சியின் அடிமட்ட தொண்டர் மீது நாமே ஒரு குற்றச்சாட்டை வச்சு அது உண்மையா பொய்யாங்கிறது இரண்டாவது. நாம ஒரு குற்றச்சாட்டை வச்சிட்டோம். நாம் நடத்துவது அரசியல் இயக்கம். தமிழ்நாட்டில் குறைந்தது ஒரு நாற்பது கட்சிகளுக்கு மேலே இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு இயக்கம் திமுக. அதிமுகவை அடுத்து தமிழ்நாட்டில் மிக வலிமையான இயக்கம் பாமக. திமுக அதிமுக என்ற இரண்டு இயக்கமும் தமிழ்நாட்டை ஆண்ட இயக்கம். தமிழ்நாட்டை ஆளுவதற்கு போராடி கொண்டிருக்கின்ற இயக்கம் பாமக. அப்போ இந்த எதிரிகள் நம்மை வீழ்த்துவதற்கான நேரத்தை அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள் இல்லையா? அப்படி என்றால் நம்மை வீழ்த்துவதற்கான வழிகளை நாமே அவர்களுக்கு வகுத்து கொடுத்தது போலதானே இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அதிமுக காரன், இன்னொரு பக்கத்துல சில புல்லுருவிகள், இதுவெல்லாம் இல்லாம கட்சியில் இருக்கின்ற ஒரு சில நபர்கள் எல்லோருமே சேர்ந்து உலகம் வியந்து பாராட்டிய ஒரு நபரை இந்தியாவிற்கே யாரும் சிந்தித்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சாத்தியப்படுத்திய ஒரு மிகப்பெரிய ஆளுமையை மருத்துவர் ஐயா அவர்கள் இப்படி பேசிவிட்டார், மருத்துவர் ஐயா அவர்கள் இப்படி சொல்லிவிட்டார் என்பதனாலேயே நாமும் அவரை குறைத்து மதிப்பிட்டு விடலாமா? குறைத்து மதிப்பிட்டு விட முடியுமா? மருத்துவர் ஐயா அவர்கள் மீது நமக்கு மிகப்பெரிய மரியாதை. மரியாதைனா கடவுள் இருக்கா இல்லையான்னு தெரியாது, நம்ம பார்த்ததில்லை. அதுக்கும் மேல மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா என்ற ஒரு மனிதர் நம் முன்னாடி நிக்கல அப்படின்னா இன்னைக்கு நாமெல்லாம் இல்லை. மருத்துவர் ஐயா என்ற அந்த ஒரு போராளி இந்த தமிழ் சமூகத்தில் வெளிப்படாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு நாமெல்லாம் இல்லை.
தமிழ்நாட்டில் வன்னியர் சமூகம் என்பது மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கும். அதை மீட்டெடுத்தவர் மருத்துவர் ஐயா. மாற்று அன்றைக்கும் போராளிதான், இன்றைக்கும் போராளிதான், மாற்று கருத்தே இல்லை. மருத்துவர் ஐயா அவர்களை நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்கிறது, அந்த சக்தியோடு சேர்த்து நம்ம மருத்துவர் ஐயாவை பார்க்கிறோம். ஆனால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை மருத்துவர் ஐயாவே குறை சொல்லி பேசினாலும் என்னால் ஏற்க முடியாது. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை மருத்துவர் ஐயா அவர்களே குறை சொன்னாலும் என்னால் ஏற்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்து இப்படி பேசியிருந்தால் ஏற்க முடியும், ஏற்றுக்கொள்ளலாம், எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். கண்டிப்பாக இவர் செய்திருப்பார், மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுவது அத்தனையும் உண்மை அப்படின்னு தொண்டர்களே நம்பி இருப்பாங்க. உலக நாடுகளின் தலைவர்கள் எல்லாம் இவர் முன் கை கட்டி நின்றிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆளுமை! மருத்துவர் ஐயா அவர்கள் வளர்த்தெடுத்த பிள்ளைதான், மருத்துவர் ஐயாவால் வழிகாட்டப்பட்ட தலைவர்தான், மருத்துவர் ஐயாவால் பொறுப்பு வழங்கப்பட்ட தலைவர்தான். பசுமை தாயகம் என்ற அமைப்புக்கு தலைவராக்கினார். ஐநா மன்றத்தில் அமர வைத்து பேச வைத்தார். பசுமை தாயகத்திற்கு எதிராக பேசிவிட்டாரா? ராஜ்யசபா உறுப்பினராக்கினார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக மருத்துவர் ஐயா தான் ஆக்கினார். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கெட்ட பெயரை வாங்கி கொடுத்து விட்டாரா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு, சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அன்புமணி ராமதாஸ் என்ற ஒரு ஆளுமை தமிழகத்தில் இன்று திமுக அதிமுக காரன் அந்த மனிதரை கண்டால் அஞ்சி நடுங்குகிறான் என்றால் அதற்கு காரணம் அவரிடம் இருக்கின்ற தனித்திறமை. யாராலையும் மறுக்க முடியாது, யாராலையும் மறுக்க முடியாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு திமுக என்ற ஒரு இயக்கம் இன்றைக்கு ஆளும் கட்சி, அதிமுக என்ற ஒரு இயக்கம் நேற்றைய ஆளும் கட்சி, இன்றைய எதிர்கட்சி. ஆனா இந்த இரண்டு இயக்கங்களிலும் அதிகாரத்தில் இருந்தவர்கள், அதிகாரத்தில் இப்பொழுது இருப்பவர்கள் யாராவது ஒருவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு தமிழக அரசியலை பற்றி இன்று இருக்கின்ற பிரச்சனை, அதை மாற்றுவதற்கான தீர்வு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிட்ட விவாதம் செஞ்சு யாராச்சும் ஜெயிக்க சொல்லுங்க, யாராச்சும் ஜெயிக்க சொல்லுங்க. ஐயா அவர்கள் எதை சொன்னாலும் நான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். முடியுமா? முடியுமா? தண்ணி ஆவியா போகுதுன்னு சொல்லி தெர்மாக்கோலை போட்டு மூடனவெல்லாம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மேதாவிகளாக பார்க்கப்படுகின்ற ஒரு மாநிலம்.
தண்ணி ஆவியாகி போகுதுன்னு தெர்மாக்கோலை போட்டு தண்ணியை மூடி வச்சவெல்லாம் இந்த மாநிலத்தில் மிகப்பெரிய மேதாவிகள், மிகப்பெரிய அரசியல் ஞானிகள் என்று போற்றப்படுகின்ற கேவலமான ஒரு மாநிலம் இது. அந்த மாநிலத்தில் இவ்வளவு பெரிய அறிவு கூர்மையுள்ள, ஆற்றல் திறமையுள்ள மிகப்பெரிய ஒரு ஆளுமை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்தது. மிகப்பெரிய வரம், மிகப்பெரிய வரப்பிரசாதம், தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். அதை கொண்டு போய் வீதியில போட்டு உடைச்சி வர்றவன் போறவன் எல்லாரும் கேவலப்படுத்தி பேசுற அளவுக்கு நாம்பளே செஞ்சோம்னா எதிரியை நம்ம விரல் நீட்டி கேள்வி கேட்க முடியுமா? ஏன்னா நீ செய்யறதை தானடா நான் செய்யறேன்னு அவன் கேட்பான். அப்புறம் அவனுக்கு என்ன பதில் இருக்கு நம்ம கிட்ட சொல்றதுக்கு? நேற்று தைலாபுரம் சென்று மருத்துவர் ஐயா அவர்களிடம் சவுக்கு சங்கர் போயிட்டு ஒரு பேட்டி எடுத்திருக்காரு. அந்த பேட்டியோட ட்ரெய்லர் வந்துட்டு நேற்று வெளியிட்டு இருந்தார் சவுக்கு சங்கர். பார்த்தாத இன்னும் அந்த முழுமையான பேட்டி வெளியாகலைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இன்றோ அல்லது நாளையோ வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவர் ஐயா அவர்கள்கிட்ட ஒரு அபாண்டமான கேள்வியை கேட்கிறாரு சவுக்கு சங்கர். இன்று உங்களுடைய மகன் உங்களை பற்றி தவறாக பொதுவெளியில் பேசுகிறார் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றார். சவுக்கு சங்கர் பேசின அந்த வார்த்தையை நீங்களே கேளுங்க.
ஐயா, மனசு வருத்தப்படக்கூடாது. நான் உங்கள் மகன், உங்களை பற்றி.
நீங்கள் வர சங்கர், நீ எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். அது விரசமாக கூட இருக்கலாம் மற்றவர்களுக்கு.
ஐயா ஐயா
ஆனால் எந்த கேள்வி வேணாலும் எப்படி வேணாலும் கேட்கலாம்.
ஐயா, உங்கள் மகன் இப்போது உங்களை பற்றி வெளியில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சாரம் என் தந்தைக்கு புத்தி பேதலித்து விட்டது.
ம் அப்படியாப்பா?
ஐயா, மனசு வருத்தப்படக்கூடாது. நான் உங்கள் மகன், உங்களை பற்றி.
நீங்கள் வர சங்கர், நீ எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். அது விரசமாக கூட இருக்கலாம் மற்றவர்களுக்கு.
ஐயா ஐயா
ஆனால் எந்த கேள்வி வேணாலும் எப்படி வேணாலும் கேட்கலாம்.
ஐயா, உங்கள் மகன் இப்போது உங்களை பற்றி வெளியில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சாரம் என் தந்தைக்கு புத்தி பேதலித்து விட்டது.
ம் அப்படியாப்பா?
எந்த இடத்துல அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இப்படி தூற்றினார் ஐயாவை? இன்றைக்கும் மருத்துவர் ஐயாவை தவறாக பேசாதீர்கள், மருத்துவர் ஐயாவை எந்த காரணத்திற்காகவும் தவறாக பேசக்கூடாது அப்படின்னு கட்டளை போடுறாரு தொண்டர்களுக்கு. மருத்துவர் ஐயா செய்கின்ற அதே தவறை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்திருந்தால் என்றைக்கோ பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்திருக்கும். நேற்று ஆனால் நேற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில அந்த ஊடக பேரவை கூட்டத்தில் நடந்த அவர் பேசிய சில விஷயங்களை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்து எதை நோக்கி நகருகிறது என்பது மட்டும் தெளிவா அந்த விஷயத்தை இன்னொரு காணொலியில நான் பேசுறேன். ஏன்னா அந்த கூட்டத்தில் நான் போய் கலந்துக்காததுனால சில விஷயங்கள் வந்து எனக்கு அடிப்படையா தெரியல. தெரியாத விஷயங்களை நான் பேச மாட்டேன். அதனால சில விஷயங்களை அடிப்படையா தெரிஞ்சுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகிறது. இன்று மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரத்தில் ஊடக பேரவை கூட்டத்தை நடத்துறாரு. எனக்கும் அழைப்பு வந்தது. ஆனால் என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை செல்லுவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னா நானும் அந்த கூட்டத்தில் கலந்திருப்பேன். எனக்கு அண்ணன் வேறு ஐயா வேறு அல்ல. ஐயாதான் உயிர், அண்ணன் தான் உடல். ஆகையால என்னால் ஒருபோதும் இவங்களை பிரிக்கவே முடியாது. என்னால் ஒருபோதும் இவங்களை பிரிக்கவே முடியாது. ஆனால் ஐயா அவர்கள் பேசுவதை வைத்து பார்க்கும் பொழுது எனக்கே இவ்வளவு வலிக்கிறது, அண்ணனுக்கு எவ்வளவு வலித்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சாதாரண மனிதன் அல்ல, சாதனை நாயகன். தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளின் கண்களில் விரலை விட்டு ஆட்டியவர். சாதாரண விஷயம். திராவிட கட்சிகள் எல்லாம் அன்புமணியை கண்டு இன்றும் அதிர்கிறது. அதுக்கு காரணம் அவருடைய திறமை, அவருடைய ஆற்றல், அவருடைய அறிவு கூர்மை. எதில் அவர் குறைந்து விட்டார்? எதில் அவர் குறைந்து விட்டார்? அவரை விட ஆற்றல் மிக்க, அவரை விட திறமையான, அவரை விட அறிவு கூர்மை மிக்க இன்னொரு ஆள் இருந்தா அவரை கொண்டு வந்து இந்த இயக்கத்தின் தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் நியமிக்கட்டும். மருத்துவர் ஐயா அவர்கள் பொற்பாதங்களை தொட்டு நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். முடியுமா? இப்படி ஒரு தலைவரை பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கியது காலத்தின் வியப்பு, காலத்தின் வியப்பு. காலமே எண்ணி இருக்காது. அப்படி ஒரு ஆற்றல் மிக்க, தொலைநோக்கு சிந்தனை மிக்க மிகப்பெரிய ஒரு ஆளுமை நமக்கு கிடைத்ததுன்னா மீண்டும் மீண்டும் பட்டக்காலிலே படுவதும் சுட்ட புண்ணிலே சுடுவதும் போல மீண்டும் மீண்டும் சுட்டுக்கொண்டு அந்த மனது எவ்வளவு வலிக்கும் என்று எண்ணி பாருங்கள். நேற்று அந்த ஊடக பேரவை கூட்டத்திலே அவர் பேசியதை பார்த்த பொழுது ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற எனக்கே வலிக்கிறது. ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறேன், எனக்கே வலிக்கிறது. அத்தனையும் தாங்கி கொண்டிருக்கின்ற அந்த மனம் எவ்வளவு வலிக்கும்னு யோசிச்சு பாருங்க. நான் மருத்துவர் ஐயாவை குறையே சொல்லலை. மருத்துவர் ஐயாவிற்கும் இந்த வழி இருக்கிறது, மருத்துவர் ஐயாவிற்கும் இந்த வழி இருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசும் பொழுது கண்ணில் நீர் வந்தது. எவ்வளவு பெரிய போராளி, எவ்வளவு பெரிய போராளி. தமிழ்நாட்டில் பாளையங்கோட்டை சிறை ஒன்றை தவிர அனைத்து சிறைகளிலும் அடைபட்டார். யாருக்காக? அவருக்காக அல்ல, தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக. அப்படிப்பட்ட அந்த மனிதரின் கண்ணில் நீர் வருகிறதுன்னா அவருக்குள்ள ஏதோ ஒரு வழி இருக்கிறது, ஏற்கிறோம். ஆனால் அதை சரி செய்வதற்கான நடவடிக்கையை நாம் மேற்கொள்ள வேண்டுமே தவிர, நான்கு சுவற்றிற்குள் முடிக்கப்பட வேண்டிய விஷயத்தை நரிகளையும் நாய்களையும் குள்ள நரி கூட்டத்தையும் கூட்டி வைத்து அவர்களிடம் பேசியதை ஏற்க முடியல. தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு ஊடகம் கூட, ஒரே ஒரு பத்திரிகை கூட நேர்மையான பத்திரிகை இல்லை, நியாயமான பத்திரிகை இல்லை, மக்களுக்காக செயல்படுகின்ற பத்திரிகை இல்லை. அத்தனையுமே திமுகவின் அடிமைகள், அதிமுகவின் அடிமைகள். திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் எதிராக செயல்படுகின்ற இயக்கம் பாமக. அப்படி என்றால் உங்களை இவர்கள் எப்படி பார்ப்பார்கள்? அதைத்தான் இன்று ஊடகம் செய்து கொண்டிருக்கிறது. இதை இல்லை என்று மறுங்கள். நிறைய விஷயங்களை நான் இந்த காணொலியில பேசிட்டேன். காரணம் என்னன்னா, இரண்டு மாதங்களாக என்னுடைய மனதில் இருந்த மிகப்பெரிய வலி, நான் இன்றைக்கு நேற்றைய பாமக காரன் இல்லை. நான் இன்றைக்கு நேற்றைய பாமக காரன் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தொடர் சாலை மறியலின் போது ஏழு வயது குழந்தையாக கொடியை பிடித்தவன் நான். வன்னியர் சங்கத்தின் கொடியை பிடித்து வீதியில் நடந்தவன் நான். அதனால் நிறைய விஷயங்களை இந்த காணொலியில் நான் பேசிட்டேன். அண்ணன் அவர்களுக்கு சாதகமாக பேசுகிறேன் அப்படின்னு யாரும் நினைச்சிடாதீங்க. ஒவ்வொரு தொண்டனின் உணர்வு இது, ஒவ்வொரு தொண்டனின் உணர்வு இது. எனக்கு மருத்துவர் ஐயாவை யார் தவறாக பேசினாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மருத்துவர் ஐயா அவர்களை யார் தவறாக பேசினாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை சிறைகளிலும் அடைபட்டு கிடந்தார். பாளையங்கோட்டை சிறை ஒன்றை தவிர. யாருக்காக? அவருக்காக இல்லை, தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியல் உரிமைக்காக. எந்த ஒரு தருணத்திலும் மருத்துவர் ஐயாவை ஒருவன் தவறாக பேசுகிறான் என்றால் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் அந்த மருத்துவர் ஐயா அவர்கள், அவரால் கைகாட்டப்பட்ட, அவரே பொறுப்பை கொடுத்து ஆறத் தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்த மருத்துவர் ஐயா அவர்கள், அவர் வைத்த செடி வளர்ந்து மரமாகி லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு அந்த மரத்தின் நிழலில் இன்று நிற்கும் பொழுது, இந்த மரம் சரியில்லை, இது முச்செடி என்று நீங்கள் சொல்லும் பொழுது, அந்த மரத்தின் நிழலை அனுபவித்தவர்கள், அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள், அதை உணர்ந்தவர்கள் ஏற்க மறுக்கிறார். இதுதான் உண்மை. அதை உணர்ந்தவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். நேற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஊடகப் பேரவை கூட்டத்தில் பேசிய சில விஷயங்களை பார்த்த பிறகு எனக்கும் சில விஷயங்களை வெளிப்படுத்த முடியாமல் நானும் தவித்து கொண்டிருந்தேன். மனம் விட்டு பேசிவிட்டேன். நேற்று நடந்தவைகளையெல்லாம் நாம் பேசிவிட்டோம். நாளை என்ன நடக்கப் போகிறது என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ற இந்த இயக்கம் தமிழ்நாட் தமிழ்நாட்டின் தேவை. வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற சிறுபான்மை சமூகங்களின் பாதுகாவல் அறம்தான் இந்த இயக்கம். இந்த இயக்கம் ஒருவேளை திமுக எண்ணுவதைப் போல, அதிமுக எண்ணியதைப் போல இந்த இயக்கத்தை அவர்கள் முடித்துவிடலாம் என்று எண்ணுவது முடியாத காரியம். ஆனால் இந்த இயக்கம் ஒன்றுபட்டு வலிமையாக அசைக்க முடியாத ஆலமரம் என்று நான் ஆயிரம் காணொலிகளில் பேசியிருக்கிறேன். இந்த ஆலமரத்தை அசைக்க முடியாத ஆலமரம் என்பதை மீண்டும் நாம் நிரூபிக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். அதற்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய மனதில் இருக்கின்ற வழிகளை நான் நேற்று அந்த காணொலி மூலமாக இருந்தாலும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களோடு யாருக்கும் எந்த ஒரு சிறு பிரச்சனையும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் பாமக இருக்கிறது. ஆகையால ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்தால் என்ன ஆகும் எண்ணிப்பாரு என்ற கேள்வியை நான் பொதுவாக முன்வைக்கிறேன். நான் ஐயாவையும் விட முடியாது, அண்ணனையும் விட முடியாது. இருவருமே இரண்டு கண்கள். எனக்கு இரண்டு கண் இருந்தால்தான் இந்த உலகம். ஒரு கண் இருந்து ஒரு கண்ணு போனா என் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சுப்பாரு. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற லட்சக்கணக்கான பாட்டாளி தொண்டர்களின் மனநிலை இருக்கிறது. அண்ணங்கிட்ட போலாமா ஐயா கிட்ட போலாமான்னு ஒவ்வொருத்தனும் யோசிச்சுட்டு இருக்கான். இங்கே போனால் அவர் என்ன நினைப்பார், அங்கே போனால் இவர் என்ன நினைப்பார். ஆனால் இந்த ரெண்டு பேரையும் விட்டு வேற எங்கேயும் போகிறதுக்கு இந்த தொண்டர்களின் மனம் இடம் கொடு. ஏன்னா அப்படிப்பட்ட தொண்டர்கள் பாமகவில் யாரும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் பாமகவில் இருக்க முடியாது. ஆகையால் இந்த பிரச்சனைக்கு வெகு விரைவில் முற்றுப்புள்ளி வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா தொண்டர்களுக்கு நிறைய விஷயங்களை நான் தொடர்ந்து காணொலி மூலமாக சொல்லிக்கிட்டே வரேன். ஏன்னா பாமக என்ற இயக்கத்திற்கு பல கடமைகள் இன்னும் காத்துட்ருக்கு. பாமக என்ற இயக்கத்திற்கு பல கடமைகள் இன்னும் காத்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதம் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இலக்குகள் என்பது ஏராளம். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான இயக்கமோ ஒரு நியாயமான இயக்கமோ ஆட்சி செய்ததுன்னா நம்ம இவ்வளோ பேச, தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கின்ற இயக்கம் மலை முழுங்கி இயக்கம், மலை முழுங்கி இயக்கங்கள் ரெண்டுமே. அது அந்த மலையில் இருக்கிற நாம் எல்லாரும் அந்த வாயில தான் விழுந்து உள்ளே போயிட்டு கிடக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நம்முடைய முன்னோர்களை இந்த இரண்டு இயக்கங்களும் முழுங்கி விட்டது. இந்த காணொலி ரொம்ப பெருசாக போயிடுச்சு. எவ்வளோ பேர் இதை முழுமையாக பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த காணொலியை எல்லாரும் முழுமையாக பாருங்கள். நான் சொல்ல வந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு உங்களுக்கே புரியும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.